Hi friends, welcome to Malli promo. இன்றைக்கி நம்ம மல்லி சீரியலில் என்ன விறுவிறுப்பான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ விஜய் எல்லார் முன்னாடியுமே சுடரோட கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறாரு. அப்படி என்னதான் வந்து சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ மல்லி வந்து பக்காவாக பிளான் ஒன்று போட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரியே விஜயுமே சுடரையுமே வந்துட்டு 2 பேர் 3 பேர் வாங்க நம்ம போய் ரெஸ்டாரண்ட்டுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி கேட்கவுமே அப்போவே வந்து இந்த சுடர் யோசிக்கிறான், என்னடா இது இவளையே வந்தா ரெஸ்டாரண்ட்டுக்கு கூப்பிட்றாளே, மறுபடியும் ஏதாவது வேட்டிக்குன்னு வச்சிருவாளோ அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறா சுடர். அப்போதான் வந்து இல்லை இல்லை நான் வரல அப்படின்ற மாதிரி சொல்லவுமே விஜய்க்கு வந்து செம ஹாப்பி. ஏன்னா 3 பேர் அவங்க 2 பேரும் ஒத்துமையாக இருக்கணும்னு தானே அந்த டிவியெல்லாம் பார்த்து நினச்சிட்டு இருந்தாரு. அதனால மல்லியே கூப்பிடவும் விஜய் ஹாப்பி ஆகி வா ரேணுகா போயிட்டு வரலாம், 3 பேர் ஜாலியாக போயிட்டு வரலாம், வா வா அப்படின்ற மாதிரி கூப்பிட்றாங்க. உடனே வந்து 3 பேருமே வந்து நான் சொல்கிறாங்க சுடர், நான் வரல விஜய், நீங்கள் போயிட்டு வாங்க. ஏன் என்னாச்சுன்னு கேட்கும்போது, இல்லை எனக்கு உடம்பு சரியில்லாத மாதிரி இருக்குது அப்படி இப்படின்னு என்னென்னமோ போட்டு ஒழட்டிட்டு இருக்கா. ஆனால் வந்து விஜய் வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை வான்னு சொல்லிட்டு இப்போ 3 பேரும் போகிறாங்க. போனதுமே வந்து ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம மல்லி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கா சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி 3 பேருமே உட்காந்துருக்கும் போது வேணுக்குன்னே நம்ம மல்லி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே ஒரு போலீஸை மறுபடியும் டப்பிங் போலீஸை ரெடி பண்ணிட்டாங்க. மறுபடியுமே வந்து டப்பிங் போலீஸை ரெடி பண்ணி அங்கே வர்றாங்க. வந்ததுமே வந்துட்டு இவளுக்கு மறுபடியுமே வந்து பயம் வர ஆரம்பிக்குது. என்னடா இது மறுபடியும் போலீஸ், இது டப்பிங் போலீஸா என்னன்னு தெரியலையே, ஒருவேளை உண்மையான போலீஸாக இருந்தால் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து இவ ஓட பார்க்குறா. விஜய்கிட்ட வந்து நம்ம மல்லி சொல்கிறாங்க, அவங்க ஓட பார்க்குறாங்க, உட்கார வைங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, எங்கே ரேணுகா போகிற? நான் வந்து போயே ஆகணும், இதுக்கு மேலே என்னால் இங்கே இருக்க முடியாது, நான் போகணும் நான் போகணும் நான் போகணும் போகணும் அப்படின்ற மாதிரி பேயர்ந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. உடனே நம்ம மல்லிக்கு வந்து நான் என்னன்னு கேளுங்க இவளுன்னு கேட்கும்போது, என்னாச்சு ரேணுகா, ஏன் வந்து போலீஸை பார்த்ததுமே நீ ஏன் பயப்படுற அப்படின்ற மாதிரி கேட்க, மல்லி சொன்னதெல்லாம் உண்மையா அப்படின்ற மாதிரி கேட்க, அதெல்லாம் தெரியாது, இப்போ என்னை விடுறீங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. விடுறோம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ நீ எதுக்கு போகணும் போகணும்னு சொல்லிகிட்டே இருக்க, நீ நல்லா தானே இருக்க, என்னதான் ஆச்சு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நான் போகணும் விஜய், நான் போகணும் விஜய். சரி நீ போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல, போலீஸ் வந்து கிட்ட வர வர போக பார்க்குறாங்க. நில்லு கொஞ்ச நேரம் நில்லு அப்படின்ற மாதிரி சொல்லுமே தூக்கி வாரி போட்டுருது சுடருக்கு. ஆகா நம்ம வசமா சிக்கிட்டோம், இதுக்கு மேலே வந்து நம்ம தப்பிக்கவே முடியாது, அவ்வளோதான். இதுக்கு வசமாக சிக்கினதுக்கு அப்புறமா கண்டிப்பாக வந்து தப்பிக்கவே முடியாது, நல்ல மிகப்பெரிய ஒரு பிரச்சனையில் வந்து மாட்டிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி அவளுக்குமே வந்து நல்லா தெரிஞ்சிடுச்சு. அப்போ தான் நிறையா சொல்கிறாங்க, இல்லை உடனே விஜய் என்ன பண்ணுறாரு, நானும் பார்த்துட்டே இருக்கேன், என்ன நீ பாட்டுக்கும் ஓடணும் ஓடணும் நின்றுனே இருக்க, நில்லு இங்கே நில்லு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது மல்லி சொன்னதான் உண்மை. அப்போ நீ வந்து நீ வந்து ஒரு மோசமான ஆள், நீ வந்து தப்பான ஆள், அப்போ என் மல்லி சொன்னதா கரெக்ட் அப்படின்ற மாதிரி சொல்லுமே இவங்களுக்கு பயம் வர ஆரம்பிக்குது. தண்ணி குடும்பலை எனக்கும். உடனே நம்ம மல்லி என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கு மேலே வந்து
யார் இந்த மலை கமெண்ட்
இப்போயாச்சும் வந்துட்டு என்னை புரிஞ்சுக்கோங்க, இதுக்கு மேலே என்னை புரிஞ்சிக்காமல் இருந்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனமாக ஆகிடும், அதனால் இப்போயாச்சும் என்னை புரிஞ்சுக்கோங்க அப்படி இப்படின்ற மாதிரி நிறைய சொல்லிகிட்ருக்காங்க. இதனால் என்ன நடக்க போகுது, அடுத்தடுத்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். கூடிய சீக்கிரம் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். நீங்கள் என்ன நம்புறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். விஜய் கழுத்தை பிடிச்சி என்னை வந்து ஏமாற்றி ஆடி வந்திருக்கா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும், இப்படியே விட்டு வச்சுட்டே இருந்தால் சரி வரான்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே முடிவு பண்ணி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம மல்லி வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாங்க, நான் அப்பையிலேருந்து சொல்லிட்டு தான் இருக்கேன், நீங்கள் தான் வந்து கேட்காம என்னென்னமோ பண்ணீங்க, இப்போ பாருங்க என்னென்ன பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேலேயாச்சும் வந்து இவளை பற்றி புரிஞ்சுக்கோங்க விஜய் அப்படின்னு சொல்லும்போது இவருக்கு செம சந்தேகமாக ஆயிடுச்சு. என்னடா இது என்னென்னமோ வந்து சொல்கிறாளே மல்லி மல்லி சொல்கிறதெல்லாம் என்னதான் இந்த மாதிரி நடந்துகிட்டே இருந்தால் எப்படி அப்படின்ற மாதிரி கேட்கவுமே அவங்களுக்கு நீ ஃபோன் பண்ணி சொல்லு,
அவரை ரூம் கிரியேட் பண்ண சொல்லு. நீயே மெசேஜ் பண்ண அப்படியே.
என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து முழிச்சிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். விஜய் வந்து கழுத்தை பிடிச்சி நெரிச்சதில் யாருக்கெல்லாம் வந்து விருப்பமோ அவங்கெல்லாம் வந்து மறக்காமல் வந்து கமெண்டில் சொல்லிட்டு போங்க. ஏன்னா விஜய் இந்த மாதிரி பண்ணால் மட்டும்தான் அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து கரெக்டாக ஆகும், இல்லைன்னா வந்து கண்டிப்பாக வந்து கரெக்டாக ஆகாது. பல விஷயங்கள் வந்து வெளியே வந்தால் மட்டும்தான் வந்து எல்லாத்தையும் சரி பண்ண முடியும் அப்படின்ற நம்பிக்கையெல்லாம் வந்து ஓடிட்டு இருக்கு. இதுக்கு மேலேயாச்சும் என்ன நடக்க போகுது அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதுக்கு மேலே என்ன தான் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு
50 ரூபாய்க்கு விளாண்டா குறைஞ்ச படிங்க.
பார்ப்போம்.
100 ரூபா 100 ரூபான்றீங்க.
விஜய் எடுத்த முடிவுக்கு யாரெல்லாம் வந்து ஆதரவு தெரிவிக்கிறீங்களோ அவங்கெல்லாம் சொல்லுங்க. ஏன்னா
இப்போ வந்து எல்லாம் கேம் போவா கேம் போவாங்க.
விஜய் இவ்வளோ நாளாக இருந்ததுக்கும் இப்போ இருந்துட்டு இருக்கிறதுக்கும் நிறைய வந்து வித்தியாசங்கள். இதுக்கு மேலே வந்து மல்லி வாழ்க்கை ரொம்ப வந்து பிரகாசமாக இருக்க போகுதுங்க. அப்போ தான் வந்து நம்ம மல்லி வந்து சொல்கிறாங்க, லூடோ ஆட போகிறோம் நாங்கள்.
போன் அனுப்பிட்டானா?
எதுக்கு இல்லை இல்லை எதுக்கு மேலே சொல்லிட்டேன்.
சொல்லிட்டியா?
இதுக்கு மேலேயாச்சும் என் பேச்சை கேளுங்க விஜய். என்றைக்குமே நான் உங்களுக்கு ஒரு கெட்டுதலோ கெடுதலோ என்றைக்குமே வந்து சொல்ல மாட்டேன். நான் உங்க கூட தான் இருப்பேன். ஆனால் நீங்கள் என்னை அவாய்ட் பண்ணுறதா எனக்கு கஷ்டமாக இருக்குது விஜய், புரிஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி. அனுப்பிட்டான். உனக்கு அனுப்பிச்சிட்டான் பாரு.
நான் இல்ல.
வரல.
ம்.
ரெண்டு பேரும் கூடிய சீக்கிரம் சேர்ந்து வாழ தான் போகிறாங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து ரேணுகாவால் அந்த வீட்டுக்குள்ளே அடி எடுத்தே வைக்க முடியாத அளவுக்கு வசமாக சிக்கிட்டு இருக்கா.
எனக்கு அனுப்பவே இல்ல.
சொல்லி தெரில நான்
வந்துச்சா?
வந்துடுச்சா என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். கூடிய சீக்கிரமாக வந்து இந்த சுடர் வந்து ஜெயிலுக்கு போக போகிறது உறுதி. எப்படி எல்லாத்தையும் கொண்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
வானவில் அணியா? சீ.
அந்த சேனல் பேர் டி மலை. ரெண்டு பேரும் துணி துவைக்க முடியாது நம்மளே ஒன்றா. துணி எல்லாத்தையும் ஈரமாக எடுத்து பக்கத்தில் போட்டுக்கலாம்.
ம்.
ஒரு பக்கெட் உனக்கு, ஒரு பக்கெட் எனக்கு, அப்படி துவைப்போம்.
ஓ, அப்ப முன்னாடியே ஊற வச்சுட்டா கொஞ்சம் சரியாயிடும்.
அதான் ஊற வச்சுட்டு சாப்பிடுவோம், சாப்பிட்டுட்டு போய் துவைப்போம்.
சரி.
லைக் பண்ணுங்க.
எப்படியா இருந்தாலும் ஒரு பக்கெட் உனக்கு, ஒரு பக்கெட் எனக்கு. அதுல ஊறவும் வைக்கணும், இது துவைக்கவும் செய்யணும்.
ஊற வச்சுட்டு அது எல்லாத்தையும் கீழே எடுத்து போட்டுப்போம்.
ஆ ஆ அதான்.
ம் லைட் அந்த லைட்டுக்கு சார்ஜ் போடணும்.
ஏன் இருட்டா வேற, பனி வேற இருக்கும் மிஸ்.
அதுக்கு என்ன பண்ணலாம்?
யாருமே யாரும் விட மாட்டேங்கிறீங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.